X is equal A T plus B T square என்ற சமன்பாட்டில் x equal to தொலைவு, t equal to காலம், a மற்றும் b மாறிலியில் b-ன் அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. X equal to A T plus B T ஸ்கொயரில் வந்து உங்களுக்கு பிக்கு மட்டும் தான் கேட்டிருக்காங்க, ஏக்கு கேட்கல. ஏன்னா ஏயும் ஒரு மாறிலி தான். சில சமயம் ஏயும் சேர்த்து கேட்பாங்க. நம்ம இப்போ பி மட்டும் பார்க்கலாம், பிக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. அப்போது x is equal to A T plus B T ஸ்கொயரில் வந்து இந்த பார்ட்டில் தான் என்னது இருக்குது உங்களுக்கு, அது பி இருக்குது. அதனால் அதை எக்ஸுக்கு, ஏன்னா இது இதுக்கு என்ன பரிமாணமோ அதுதான் எக்ஸுக்கு இருக்கும். அது பிடி ஸ்கொயர் சேர்த்து என்ன பரிமாணம் இருக்கோ அதான் எக்ஸ் இருக்கும். அதனால் எக்ஸ் ஈக்குவல் பிடி ஸ்கொயர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பிங்கிறது என்னது, உங்களுக்கு எக்ஸ் பை டி ஸ்கொயர்னு வரும். சரியா? எக்ஸுங்கிறது தொலைவு கொடுத்துருக்காங்க. அப்போ தொலைவுக்கு என்னது உங்களுக்கு கிலோமீட்டர், இது வந்து அலகு. ஏன்னா அலகு வந்து கிலோமீட்டரில் இருக்குது, மீட்டரில் இல்லை. பை காலம் வந்து என்னது செகண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போது செ டி ஸ்கொயருனால காலத்துக்கு செகண்டு, டி ஸ்கொயர் போது செகண்ட் ஸ்கொயர் வரும். கிலோமீட்டர் பை செகண்ட் ஸ்கொயர். அப்போது ஆப்ஷன் இது வேறு மாதிரி எழுதணும்னா கிலோமீட்டர் இந்த S one by square S power minus two எழுதலாம். ஏன்னா இந்த ஆப்ஷன் தான் இருக்குது, small S power minus two.